வணக்கம் நேர்களே. இருபத்தி நான்காம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, விட்டு கொடுப்போம் நிதானமும் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். பொறுமை அவசியம். திடீர் முடிவுகளால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். எனவே அவதானத்துடன் செயலாற்றுங்கள். ரிஷபராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். திட்டமிடல் மிக மிக அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தூரடத்து பிரயாணத்தால் நன்மை உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மிதுன ராசி நேர்களே, சோம்பலை அகற்றி சுறுசுறுப்புடன் செயலாற்றுங்கள். தடைகள் விலகுவதற்கான சூழல் அமைகிறது. சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு குதூகலம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக தென்படுகிறது. கடகராசி நேர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இன்று உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்களானால் வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். சிம்மராசி நேர்களே, குதூகலத்துடன் செயலாற்றுவீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். பெரியோர் உதவியால் மகிழ்ச்சி உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. கன்னிராசி நேர்களே, நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்களிடத்தை வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் தென்படுகிறது. எனவே விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். துளாராசி நேர்களே, தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தடைகள் விலகும். சமூகத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழலும் தென்படுகிறது. எனவே வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். விருச்சிக ராசி நேர்களே, மிக சுறுசுறுப்புடன் செயலாற்றுவீர்கள். மனதில் இருந்த கவலைகள் மறையும். ஆரோக்கியமான சூழல் தென்படும். உறவினர்களிடத்தே மதிப்பு மரியாதை உயரும். தனுசு ராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. பெரியோர் உதவியால் பல நன்மைகள் கிட்டும். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். மகர ராசி நேர்களே, வியாபார ரீதியில் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். விட்டு கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழல் அமைகிறது. இன்றைய நாள் அதிக முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கும்பராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். பொறுமை அவசியம். மீனராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தடைகள் விலவதற்கான சூழல் தென்படுகிறது. நம்பிக்கைக்குரிய நல்ல நாள்.